வாங்க மாப்ள.
ஆஹா, அடடடடடடடா, வாய் நிறைய மாப்பிள்ளைன்னு கூப்பிடுற மாதிரியே கை நிறைய பணத்தையும் கொடுத்தீங்கன்னா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன்.
கௌரி, இங்க வாமா.
என்னங்க, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
அது எப்படி நல்லா இருக்க முடியும்? அது என்னாச்சு?
என்னங்க அது?
ஆஹா, அம்மாளும் மகளும் ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி நாடகம் நடிக்கிறீங்களே. அட ஆண்டவா, என்னத்த சொல்ல. ஆமா, 20 பவுன் நகை கேட்டிருந்தனே, என்னாச்சு?
நகை நகைன்னு ஏன் எங்களை இவ்ளோ தொந்தரவு பண்றீங்க? பணத்துக்கு நான் எங்க போவேன்? இங்க ஒருவேளை சாப்பாடு சாப்பிடறதே கஷ்டமான வேலையா இருக்கு.
ஆஹா, சபாஷ், ரொம்ப ரொம்ப அழகா கதை சொல்றீங்க. ஏன் இப்படி கஷ்டம்னு பொய் சொல்றீங்க? ஊருக்கே படி அளக்கிற அச்சய பாத்திரத்தை கொண்டு வந்து உங்க வீட்டுல வச்சிருக்கீங்க. இப்படி வாரி வழங்குற வம்சத்துக்கிட்ட இருந்து எனக்கும் கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா என் சம்சாரத்தை நான் நல்லா சிங்காரிச்சு சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டு போய் குடும்பம் நடத்துவேன். நீங்க உங்க மகனுக்கு பதிலா அவங்க மகனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்க. உங்க லைஃப் சேஞ்ச் ஆகி போச்சு. ஆனா என் லைஃப் சேஞ்ச் ஆகல இல்ல. இன்னும் பணம் என் கைக்கு வரலையே. சரி, சீட்டு விளையாடலான்னு கிளப்புக்கு போனா எல்லாரும் என்ன ஜோக்கரா தான் பாக்குறாங்க. சரி, சிகரெட் வாங்கலான்னு கடைக்கு போனா அங்க காரி துப்புறானுங்க. முடி வெட்டலான்னு பார்பர் ஷாப்புக்கு போனா அங்க இருக்கிற முடியை தூக்கி என் தலையில கொட்டுறானுங்க. வாக்கு தவறின குடும்பத்திலிருந்து பொண்ணு எடுத்து வந்தானே நீன்னு சொல்லி போறவன் வர்றவனெல்லாம் சீ தோன்னு திட்டுறானுங்க. இந்த அவமானத்தை எல்லாம் நான் யாருக்கிட்ட போய் சொல்றது?
அதில மாப்பிள்ள, நான் சொல்றத கேளுங்க.
போதும் போதுமா போதும். உங்க வார்த்தையை கேட்டு கேட்டு என் காதே அவிஞ்சு போச்சு. வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தான், வயசு வேற போய்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இன்னையிலிருந்து 6 நாள் உங்களுக்கு டைம் தர்றேன். அதுக்குள்ள 20 பவுன் நகையை போட்டு உங்க பொண்ணை என் கூட அனுப்பி வைங்க. அப்படி இல்லன்னா இந்த மாப்பிள்ளைக்கு 60 பவுன் நகை போட்டு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. 6ஆம் தேதி முகூர்த்தம். உங்களுக்கும் நான் ஒரு கல்யாண பத்திரிக்கை தர்றேன். கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு நல்லா சாப்பிடுங்க. நான் இப்ப வர்றேன். இல்ல இல்ல போறேன். யாராருக்கு என்னென்ன குடுப்பினை இருக்கோ
என்னங்க அது?
மாப்ள, மாப்ள,
அதான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
என்னங்க
எப்ப பாரு உங்க பேச்ச
நான் சொல்றத கேளுங்க மாப்ள.
சொன்னா கேளுங்க.
கேட்டு கேட்டு நான் ஏமாந்து போனதான் மிச்சம்.
என்னம்மா இது?
கல்யாணத்துக்குள்ள 20 சவர நகை கொண்டு வந்திருக்கேன், இல்லைன்னா என்ன மறந்துருங்க.
அப்பா அப்பா, நானும் வரேன்.
ஏய், அங்கேயே நில்லு. 20 பவுன் நகை என் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் அப்பா மக உறவெல்லாம் கிடையாது. போத பக்கம்.
அப்பா அப்பா, நானும் வரேன்ப்பா.
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? போத பக்கம் போன்னு சொல்றல.
அப்பா, அம்மா.
அக்கா, என்னக்கா ஆச்சு? ஏன் இப்படி வீட்டு வாசல்ல உட்காந்து அழுதுட்டு இருக்க?
நான் என்னத்தடா உனக்கு சொல்லுவேன்? இவ புருஷன் வந்து இன்னும் 5 நாள்ல 20 பவுன் தங்க நகைய குடுக்கலனா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவ்வளவு பணத்துக்கு நான் எங்கடா போவேன்?
அப்படியா சொன்னா அவன்? அந்த கருங்குரங்கு மூஞ்சானுக்கு 20 சவர நகையா கேக்குது. கேக்குறதுக்கு ஆம்பளை இல்லைன்னு நினைச்சிட்டானா? நான் குடுக்குற உதையில கௌரிய வந்து அவன் கூட்டிட்டு போனோம். இல்லன்னா அவன் கைய மட்டும் தனியா வெட்டி எடுத்துட்டு வரான். ஏய் ஏய், ஏய் ஏய் ராமச்சந்திரா, எங்கடா இருக்க? ராமச்சந்திரா, டிராமா கம்பெனி வச்சு நடத்துற நீ என் வீட்லயே வந்து டிராமா ஆடுறியா? உன் கதையை முடிக்கிறேரு.
டேய் நீங்க போங்கடா, அவனை நான் பாத்துக்கிறேன்டா.
வாடா டேய். என்னடா என்னோட ருத்ர அவதாரத்தை பார்க்கணும்னு நினைக்கிறியா? என் அக்கா வீட்டுக்கே வந்து டிராமா ஆடிக்கிட்டு இருக்கியா? உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டியா? இவரு கல்யாணம் பண்ணி பாறான், பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்து வரான், குழந்தையும் பெத்து பாறான். அது அழுத்து போச்சுன்னா வேற கல்யாணம் பண்ணிப்பியா நீ? நீ பண்ற கல்யாணத்துக்கு வந்து பாயசத்தை நக்கி பார்த்துட்டு இருப்போமா? ஏய், இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இது நல்லா இருக்கு. பிராண்ட் சேஞ்ச் ஆனாலும் நான் பிராங்கா இருப்பேன். I like it, I like it.
ம்
நீ சொல்றதும் கரெக்டா தானா இருக்கு. நான் தான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன். நாம கல்யாணம் பண்ணிக்கிறது எதுக்குன்னு? கஷ்டம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா கட்டின பொண்டாட்டியோட கழுத்துல இருக்கிற செயின், காதுல இருக்கிற தோடு, மூக்குல இருக்கிற மூக்குத்தி படமான வைக்கிறதுக்கு தானே. முதல்ல பண்ண கல்யாணத்துக்கு உனக்கு எதுவும் இல்லைன்னா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பே இல்லைண்ணா. கொஞ்சம் ஜாஸ்தியா ஊத்து, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஐயோ, கார்பரேஷன் வாட்டர் மாதிரி சொட்டு சொட்டா ஊத்திக்கிட்டு இருக்கிறியே, கொஞ்சம் ஜாஸ்தி. ஆ குடு குடு குடு. ஆ போதும். பெத்த பொண்ணு நல்லா வாழணும்னா அம்மா காரி வீட்டை வித்தாவது மாப்பிள்ளை கேட்கிற பணத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு உன் மேல தப்பு சொல்றதெல்லாம் எனக்கு கோமா வருதுண்ணே. நீ செஞ்சது எதுவும் தப்பு இல்லைண்ணா.
ம்
ஆ வேணாம் வேணாம் வேணாம், கிளாஸ்ல வேண்டாம், பாட்டில் அப்படியே கொடுத்துரு.
ஆ
5 நாள் டைம் குத்து நீ வேஸ்ட் பண்ணிட்டனா. நாளைக்கே நல்ல முகூர்த்தம் இருக்குது, நீ உடனே கல்யாணத்தை பண்ணிடு. Please please. உன் கல்யாணத்துக்கு நான் தான் பாடி கார்டு. வரட்டுமா? குஷியா இருக்க.
பேருதான் வீரபத்ரா. ஆஃப் பாட்டில் காமிச்ச உடனே அப்படியே ஆஃப் ஆயிட்டான்.
ஏய் சீக்கிரமா வேலையை பாடுறா. நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, நீ முன்னால போனா நான் பின்னால வாரே.
என்ன வீரபத்ரா மாப்பிள்ள மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க போற?
உன்னதான் கல்யாணம் பண்ணிக்கலாம் இருக்கிறேன், வரியா என் கூட? சரி சரி, ஓவரா வழியாம வேலையை பாரு.
அதுக்கு வேற ஆளை பாரு.
ஏய் என்ன எங்க போயிட்டு இருக்க? எங்க நிலத்துல இறங்கி வேலை செய்யணும். பேண்டை மாட்டிக்கி விட்டு வயல்ல இறங்கு. ஏய் என்ன அப்படி பாக்குற? ஓ, இந்த ட்ரெஸ்ஸை பாக்குறியா? சிலுக்கு சட்டை, சிலுக்கு வேட்டி எல்லாம் உன்னோடது தான். பார்க்க நல்லா இருந்தது, எடுத்து போட்டுக்கினேன்.
இறங்கு, இன்னும் இறங்கு. ஏய், செருப்புலாம் சேராயிடுச்சு, தண்ணியை ஊத்தி தொடச்சு விடு. உனக்கு என்னோட சின்ன வயசு தான், காலை பிடிக்கிறதுனால ஒரு தப்பும் கிடையாது. தொட தொட, சீக்கிரமா தொட. எவ்வளோ நேரம் தான் ஒத்த கால்லயே நிக்கிறது. ஏ காவேரி, காவேரி,
ம் ம்
அம்மா எங்க? அம்மா அம்மா.
ம்.
சரி விடு. காவேரி, இதை இந்த மாதிரி தொடக்கூடாது, நான் சொல்லித்தரேன். இதோ இங்க, இதோ இங்க, இங்க. ஏ காவேரி, உனக்கு என்ன ஆயிடுச்சு? நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற? இதுக்கெல்லாமா கோவப்படுறது? நான் உன் மாமன் தானே, வா. ஏய் ஏய் நில்றி. ஏய் ஆடி. ஏய் நில்றி. எங்க ஓடுற? ஓய் ஏய் ஏய் இங்க போடு. ஏய் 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 ஏய்,
ஏய், எனக்கு எவ்வளவு அவமானம் நடந்தாலும் நான் பொறுத்துக்குவேன். ஆனா இந்த வீட்டு பொண்ணுங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இந்த வீரபத்ரமாலேயே கை வச்சிட்டல, இப்போ என்ன நடக்குதுன்னு பாரு. சுழல் காத்தாச்சா எப்படி இருக்குன்றத உனக்கு நான் இப்ப காட்டுறேன். ஏய்
சுனாமியால அடிச்சா கூட நீ தப்பிச்சிடலாம். ஆனா இந்த சூர்யாவுடைய அடியில இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது.
போதும் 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 சின்னையா, தப்பு பண்ணிட்டேன்.
நான் ஒத்துக்கிறேன். இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டேன். காலெல்லாம் சேரா இருக்கு.
பொழைச்சிப்போ. டேய், இன்னைக்கு சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள இந்த ஊரை விட்டு நீ போகலன்னா புதைச்சிருவேன்.
போயிரு.
உன் அண்ணனை நான் இருக்கிற வரைக்கும் கவலைப்படாத. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாம பாத்துக்கப்போ.
ஏக்கா, நான் ஊருக்கு போறேங்க்கா.
என்னது ஊருக்கா? இப்பதானடா வந்த, ஏன் கிளம்புற? என்னாச்சு?
நான் இனிமே இங்க இருக்க கூடாதுக்கா. உனக்கு எதுவும் தெரியாதுக்கா. பொழுது சாயறதுக்குள்ள நான் போய் ஆகணும். வேணாம்ப்பா வேணாம், எனக்கு அர்ஜென்ட் வேலை இருக்குக்கா. நான் போயிட்டு வரேனா.
என்னடா ஆச்சு? ஏன் இப்படி நொண்டி நொண்டி நடக்கிற?
அதுவா, வெயில் தாங்க முடியாம தலை சுத்தி கீழே விழுந்துட்டேன். அதான்.
ஏய் வீரபத்ரா, காவேரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போப்பா.
காவேரி கிட்டியா? காவேரி இல்ல இல்ல இல்ல, காவேரி தங்கச்சி நான் வரமா.
இவனுக்கு என்ன மூளை குழம்பிடுச்சா? முறையவே மாத்தி கூப்பிடுறான்.
மூளை குழம்பிடுச்சான்னு கேக்குது. எனக்கு மூளைலாம் குழம்பல. Time bad, time bad.
கிளம்பிட்டியா வீரபத்ரா?
வீரபத்ரா இல்லனா வெறும் பத்ரா.
சரி சரி, கிளம்பு கிளம்பு.
வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்கு.
ஐயா, முகூர்த்தத்துக்கு நேரமாகுது, சீக்கிரம் இதை கட்டிக்கிட்டு ரெடி ஆயிடுங்க.
வர வேண்டும், வருக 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 மல்லிகார்ஜுன ஐயா. நீங்க வருவீங்களோ இல்லையோன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? மல்லிகார்ஜுன ஐயா இந்த கல்யாணத்துக்கு வர மாட்டாருன்னு. மரியாதைக்குரியவர் இல்லையா? வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏய், எஜமான ஐயாவுக்கு முதல் வரிசையிலே சேர போடு. எல்லாத்தையும் பார்க்கணும். அம்மா போங்க.
அம்மா.
வா கௌரி, வாங்க மாப்ள.
அட என்னங்கத்த, இவ்வளோ பெரிய கல்யாணம் நடக்குது, என்ன வர வேண்டாங்கிற மாதிரியே பேசுனீங்களே.
இது என்ன நம்ம வீட்டு கல்யாணமா? என் பையன் இருக்க வேண்டிய இடத்துல வேறொரு பையன் இருக்கானேன்னு நானே சங்கடப்பட்டு நின்னுட்டு இருக்கேன்.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? எதை பத்தியும் யார பத்தியும் கவலைப்படாம 20 பவுன் நகை போட்டா தான் உங்க பொண்ணு கூட வாழுவேன்னு சொன்னேன். ஆனா எனக்கு புத்தி சொல்லி திருத்தி என் பொண்டாட்டிக்கு நானே 20 பவுன் நகையை போட வச்சாரு அந்த சூர்யா. அன்னைக்கு 20 பவுன் நகை போடாதால வேற கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்த என்ன சொல்ல வேண்டிய விதத்துல புத்தி சொல்லி என் குடும்பத்தோட சேர்த்து வச்சது யாரு? அந்த சூர்யா ஐயா தாங்க.
இதெல்லாம் என் தம்பி வீரபத்ரன் பண்ணான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவ என்ன பண்ணான்னு உங்களுக்கு என்னங்க தெரியும்? வாயில்லாத இந்த ஊமை பொண்ண யாரு இல்லாத சமயமா பார்த்து பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ண வந்தா உங்க தம்பி.
அன்னைக்கு மட்டும் சூர்யா இல்லாம இருந்திருந்தா கௌரவமான நம்ம குடும்பத்தோட மானம் மரியாதை இது எல்லாமே போயிருக்குங்க.
இதெல்லாம் தெரியாம நானும் அவரை ரொம்பவும் அவமானப்படுத்திட்டேம்மா. ஆனா அவரு அதெல்லாம் மனசுல வச்சுக்காம நம்ம மேல கோவப்படாம நம்ம குடும்பத்துக்கு உதவி செஞ்சு நமக்கு நல்லது பண்ணிருக்காரு. அம்மா, ஒரு விஷயம் மட்டும் உண்மை, நம்ம அண்ணன் சின்னசாமி உயிரோட இருந்திருந்தா கூட நமக்கு இந்த அளவுக்கு நல்லது பண்ணிருப்பாருன்னு தெரியல. ஆனா அவரு அந்த அளவுக்கு நமக்கு உதவி பண்ணிருக்காரு.
சீக்கிரம் மாப்பிளைய அழைச்சிட்டு வாங்கோ.
ஐயோ அம்மா என்னாச்சு? அம்மா என்னாச்சு? அண்ணா அண்ணா, பிரியம்மா விஷத்தை குடிச்சிட்டாங்கண்ணா. ஏய் ஓரமா போடா, என்ன பாக்குற? போடா.
வேமா வேமா, கம் ஆன் ஃபாஸ்ட். வாங்க வாங்க வேமா.
ஐயா, கல்யாண மாப்பிளைய காணோம் ஐயா. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், எங்கேயும் காணோம்.
எங்கடா போறான் அவன்?
சீக்கிரமா இந்த மெடிசன்ஸ் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி டாக்டர்.
ஏய், கண்ணு தெரியாதா உனக்கு? பாத்து போயா.
கோவில்ல நகையை திருடினது இந்த ஊமை தாங்க.
மல்லிகார்ஜுனா சொல்லு, எங்க போயிருக்கான் உன் புள்ள?
எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், உனக்கு எல்லாமே தெரியும்.
அவன் எங்கேயும் போறவனும் இல்ல, பொய் பேசுறவனும் இல்ல.
இல்லங்கய்யா இல்லங்கய்யா, பிரியாமாவை நம்ம சின்னையா கார்ல கூட்டு போனதை நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேங்கய்யா.
மல்லிகார்ஜுனா, அங்க அந்த பொண்ணை கூட்டிட்டு போக சொல்லிட்டு இங்க புருஷனும் பொண்டாட்டியுமா எதுவுமே தெரியாத மாதிரி நாடகமா ஆடுறீங்க. ஏய், நீ 8 அடி பாஞ்சினா நான் 16 அடி பாய்வேன். உன்னை போடுற போடுல அங்க இருக்கிற உன் புள்ள எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, எங்க வந்தாகணும்.
என்னாச்சு? இந்த ஊமையனை பார்த்து நீங்க ஊமை ஆயிட்டீங்களா? இந்த ஊமை எப்பவாவது பேசி கேட்டிருக்கீங்களா? டேய் பேசுடா பேசுடா.
சொல்லிடுறேண்ணே. கோவில் நகை பிரச்சனை முடிஞ்ச உடனே சின்னசாமி நதிக்கரையில வந்து உட்காந்துருந்தான். அப்ப
கோவில்ல நகையை திருடினது நான் இல்லைங்கய்யா. ஊர்ல இருக்கிறவங்களாம் நான் தான் நகையை திருடினதா சொல்லிட்டு இருக்காங்கய்யா. நீங்களாவது நான் சொல்றத நம்புங்க ஐயா.
நான் உன்னை நம்புறேன் சின்னசாமி.
எனக்கு அது போதுங்க ஐயா.
அது ஏன்னா அந்த நகையெல்லாம் திருடினது யாருன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுங்களா?
மல்லிகார்ஜுனாக்கு முன்னாடி தலை குனிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அன்னைக்கு தட்டை மாத்திட்டேன். இருந்தாலும் என் மகளை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்க, என் கௌரவம் என்ன ஆகுறது? அதுக்கு என்னதான் பண்ணலான்னு ரொம்ப யோசிச்சேன். <laughs> கடவுளே ஐடியா கொடுத்தாரு. அந்த நகை எல்லாத்தையும் இதோ இவன் திருடுனா, ஆனா ஊருக்காரங்க கிட்ட நீ மாட்டிக்கிட்ட.
கோவில்ல இருந்த நகைகளை திருடுனது நீங்களா? நான் இத உடனே ஐயா கிட்ட போய் சொல்லதான் போறேன்.
ஏய், அவன் செத்து ரொம்ப நேரமாச்சுடா. இங்க எங்கேயாவது ஒரு மரத்துல கைத்த கட்டி தொங்க விட்டுருங்க. நீ நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் டவுன்ல இருக்கிற வீட்டுல இரு.
சரிங்கய்யா.
நான் சொன்னதுக்கு அப்புறம் நகையும் கையுமா போலீஸ்காரங்க கிட்ட போய் மாட்டிக்க.
சரிங்கய்யா.
அது வரைக்கும் நீ ஊமை.
அட பாவி சண்டாளா, பண்றதெல்லாம் நீயே பண்ணிட்டு என் புள்ளைய கொலை பண்ணிட்டு என்கிட்டயே வந்து நீ நாடகம் ஆடல.
ஏய் ஏய் ஏய்
நீ நல்லாவே இருக்க மாட்டடா. அந்த கடவுள் உன்னை சும்மா விட மாட்டாருடா.
ஏய்
மல்லிகார்ஜுன ஐயா!
விஸ்வநாதா!
ஏய் ஏய்.
ஏய், நான் அன்னைக்கு சொன்ன தீர்ப்பு தப்பா இருந்ததாலதான் நீ இவ்வளவு நாள் பண்ணதை நான் பொறுத்துக்கிட்டேன்.